பீட்ரூட் ஜூஸ் போட போகிறோம். அதுக்கு நான் ஒரு பீட்ரூட் எடுத்திருக்கேன். இதை நல்லா கழுவிட்டு தோல் சீவி கட் பண்ணி வச்சுக்கோங்க. இதை மாதிரி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ இதை ஒரு மிக்சியில் போட்டுக்கலாம். இந்த மிக்சியில் போட்டுக்கலாம். ஒரு கொஞ்சம் புதினா போட்டுக்கோ. ஒரு துண்டு இஞ்சி, இந்த அளவுக்கு இஞ்சி போடுங்க போதும். இப்போ இதை வந்து நைஸாக நம்ம அடிச்சிக்கலாம். இந்த மாதிரி முதல்ல பொடி பண்ணிக்கோங்க. இதை மாதிரி பொடி பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா தண்ணி ஊற்றி அரைச்சிங்கன்னா தான் அது மெ மெசியும், இல்லைன்னா கட்டி கட்டியாக உருண்டை உருண்டையாகி வரும். இப்போ ஒரு கிளாஸ் அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ திருப்பியும் மிக்சியை மிக்சியில் அடிச்சிக்கலாம் நல்லா நைஸாக. நல்லா அடிச்சிட்டோம் தண்ணி ஊற்றி. இப்போ இதை வடிகட்டிக்கலாம். இந்த திப்பியெல்லாம் வரும்ல, அதனால் வடிகட்டி எடுத்துக்கலாம். அப்படியே குடித்தோம்னா தொண்டையில் இதுவாகும். பாருங்க எவ்வளோ திப்பி வருது பாருங்க. இதை மாதிரி வடிகட்டி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு கிளாஸில் ஊற்றிக்கலாம். கொஞ்சம் லெமன் ஜூஸ் போட்டுக்கலாம். கொஞ்சம் தேன் ஊற்றிக்கலாம். இதுவே இனிப்பாக தான் இருக்கும், ஆனால் தேன் ஊற்றினா இன்னும் சூப்பராக இருக்கும். ஒரு ஸ்பூன் தேன் ஊற்றிக்கிட்டு இதெல்லாம் ஒன்றா மிக்ஸ் பண்ணிக்கலாம். அவ்வளோதான் பீட்ரூட் ஜூஸ். இதை மாதிரி போட்டு குடிங்க. வாக்கிங் போகிறவங்க, யோகா பண்ணுறவங்களாம் குடிச்சிங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். எக்ஸசைஸ் செய்து வந்து குடிக்கிறோம். செஞ்சு சாப்பிட்டு பாருங்க.